Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு தாங்க. என்னதுன்னு யோசிக்கிறீங்களா? இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் cooking வீடியோஸை முக்கியமாக மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு. அப்படி என்ன சாப்பாடுன்னு வச்சுக்கிறீங்க, கொங்கு நாட்டு ஸ்டைல் பிரியாணின்னு தாங்க சொல்லணும். கொங்கு நாட்டு ஸ்டைல்னா வேற ஒன்றும் இல்லை. இந்த திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர்லலாம் போனீங்கன்னாவே அவங்க வீட்டில் எது சாப்பிட்றது அப்படின்றத விட இந்த அரிசி பருப்பு சாதம் அப்படின்றது அவங்களோட ஒரு ஃபேவரட். பிரியாணியை விட அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றது இந்த டிஷ்ஷு தாங்க. வாரத்தில் மூணு நாளாவது கம்பல்சரி இதை செஞ்சிருவாங்க. இந்த சாப்பாடு செய்யாதவங்க வீடே இருக்காது அப்படின்னு தான் சொல்லுவோம். அவ்வளோ சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் செய்கிறது டிஷ்ஷு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ குக்கர் வச்சாச்சு, குக்கர் காஞ்சிருச்சு. ஒரு ஏழுலேருந்து எட்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து எண்ணெய் நல்லா இருந்தால் தான் சாப்பாடு சூப்பராக இருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் தாளிக்க கொஞ்சமாக கடுகு போட்டுருங்க. கடுகு லேசாக பொரிய ஆரம்பிக்கட்டும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ஒரு வரமிளகா, மூணு பச்சை மிளகா. நான் காரத்துக்கு மூணு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நுணுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று. இதுக்கு வந்து பொடியாக நறுக்கி போட்டால் நல்லா இருக்காது. இது இந்த சாப்பாடு வாரத்தில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு தடவை வந்து மூணு தடவையாவது அவங்க மினிமம் செஞ்சுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த கொங்கு நாட்டு சைடில் இருக்கும் இந்த சாப்பாடு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். பிரியாணியை வந்தாலும் விரும்பி சாப்பிட்றாங்களோ இந்த சாப்பாடு கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சாதத்துக்கும் சேர்த்தே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா திரும்ப மறுபடியும் நம்ம போட முடியாது, குக்கர் வச்சு அப்படியே வந்து மூடிடுவோம்.
இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தக்காளி நிறைய போடக்கூடாது. ஏன்னா தக்காளி நிறைய போட்டிங்கன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு ஒரு தக்காளி தான் போடணும். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்ததுனால ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். ஆனால் தக்காளி நிறைய சேர்த்துங்க, இதோட டேஸ்ட்டே ஃப்ளேவரே மாறிடுங்க. லேசாக தக்காளி வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாட்டோட மெயின் கலரே இந்த மஞ்சப்பொடி தான்.
சொல்லிட்டியா? கேப்பில்.
ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் பருப்பு கணக்கில் தான் ஊற வைக்கணும். நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அந்த கழுவின பருப்பை இதில் போட்டுருவோம். இதுக்கு வந்து அரிசியும் பருப்பும் கொஞ்சம் நேரம் ஊறணுங்க. ஏன்னா அரிசி எந்த அளவுக்கு நல்லா ஊறுதோ அப்போ தான் வந்து சாப்பாட்டோட டேஸ்ட்டு. குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவராவது ரைஸ் ஊறணும். பருப்பு ஊறலை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏன்னா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கூட போதும். வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதில் தண்ணி ஊற்றிட்டு அரிசியை போட்டு மூடி வச்சுட்டு அவ்வளோதாங்க. கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் ரெடி. புழுங்கல் அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் எடுத்துக்கோங்க. பச்சரிசியாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நான் புழுங்கல் அரிசி தான் இன்றைக்கி சமைச்சிருக்கேன். இன்னொன்று, பருப்புக்குன்னு தனியாக தண்ணி அளந்தெல்லாம் ஊற்ற வேணாம். சாதத்துக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றினாவே போதும். பருப்பு அதிலே வெந்துடும். ஊற்றுன தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிச்சதுமே அரிசியை போட்டு மூடிட்டா ஒன் பாட் ரைஸ் ரெடிங்க. இது தனியாக வணக்கி வ அது மண் சட்டியில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மண் சட்டியில் இதை ஃபுல்லாக இப்படி வணக்கிட்டு சாதத்தை வந்து கொட்டும் போது குக்கரில் மாற்றி செய்கிறதும் இருக்குது. இல்லை நீங்கள் மண் சட்டியில் அப்படி தம் பண்ணி சமைப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதில் வந்து அரிசியை சேர்த்துருவோம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணியை நல்லா வடித்து எடுத்து வச்சுருங்க. இல்லை அரு தண்ணியோட அளவு மாறிச்சுன்னா சாப்பாடு வந்து குழஞ்சிரும். தண்ணியை நல்லா வடித்து வச்சுருங்க. அரிசி நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி லேசாக அப்படி கலக்கிட்டு உப்பு காரம் இப்போ டேஸ்ட் பார்த்துக்கோங்க. சப்போஸ் காரம் பத்தாத மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் ஒரு வர மிளகா மட்டும் ரெண்டு ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் கிள்ளி போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை பச்சை மிளகா கீறி போட்டுக்கிட்டாலும் சரி, ஏன்னா அந்த இதுவே காரம் உங்களுக்கு நல்லா ஏறும். இல்லை காரம் போதும்னா அப்படியே விட்டுறலாம், உப்பையும் பார்த்துட்டு. ஸோ இப்போ குக்கரை வந்து மூடி போட்டு மூடிடுவோம். கரெக்டாக மூணு விசில் விட்டால் போதுங்க, மீடியம் ஃப்ளேம் வச்சு.
விசில் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். வா, சூப்பராக இருக்குங்க நம்மளுடைய சுவையான கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசியும் பருப்பு சாதம். லேசாக அப்படி கிளறி விட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.